மா மா விளம் விளம் காய். மகிததமம்ச தாமுப மகேந்திரதடாகமிதம் திரமுருகாரிதம் குண வரணவிதார்யசிலாம் ஜனநயனாபி ராமகு ந தாம மகேந்திரபுரே மகதி மகேந்திர விஷ்ணுகிரு நாமமுராரிகிருஹம் பலபரிசை டாதுல வாழ்வனமே சிபிரும் தலைவரெனும் டாதுச யுதாபிமுறை தவறும் நிலையுருவார்சி பாரிசு ட நேரதிராய் நெகிழும் அலைவளர இவை வையது மாற்றகிலேன் அருளாய். திருப்புகழ். இருந்த வீடும் கொஞ்சிய சிறுவருமுருகேளும் இசைந்த ஊரும் பெண்டிரு இளமையும் வளவேவும் விரிந்த நாடும் குன்றமும் நிலையென மகிழாதே விளங்கு தீபம் கொண்டுனை வழிபட அருள்வாயே. குருந்திலேறும் கொண்டலின் வடிவினன் மருகோனே குரங்குலாவும் குன்றுரை குரமகள் மணவாளா திருந்த வேதம் தண்டமிழ் தெரிதரு புலவோனே சிவந்த காலம் தண்டையும் அழகிய பெருமாளே.